நிதமும் நின் நாளே, நிதமும் நின் நாளே. வல்லமை உதித்தது கீழ்த்திசை வானில், வல்லமை உதித்தது கீழ்த்திசை வானில், மண்ணில் கவிந்தது பேரொளி மாரி, மண்ணில் கவிந்தது பேரொளி மாரி, இல்லையென்றானது இருள் முகிற்கோலம் எத்தனை எழுந்தது கணம் கணம் விந்தை. வல்லமை உதித்தது கீழ்த்திசை வானில், மண்ணில் கவிந்தது பேரொளி மாரி, இல்லையென்றானது இருள் முகிற்கோலம் எத்தனை எழுந்தது கணம் கணம் விந்தை. புல்லிலும் பனிமலர் பூத்தது, வண்டு பூக்களை மணந்திட ரசித்தது காற்று. புல்லிலும் பனிமலர் பூத்தது, வண்டு பூக்களை மணந்திட ரசித்தது காற்று. தொல்லைகள் தொலைந்திடும் எழு, உனை நம்பு இளையவனே இனி நினது நன்னாளே. வல்லமை உதித்தது கீழ்த்திசை வானில், மண்ணில் கவிந்தது பேரொளி மாரி, இல்லையென்றானது இருள் முகில் கோலம் எத்தனை எழுந்தது கணம் கணம் விந்தை. புல்லிலும் பனிமலர் பூத்தது, வண்டு பூக்களை மணந்திட ரசித்தது காற்று. தொல்லைகள் தொலைந்திடும் எழு, உனை நம்பு இளையவனே இனி நினது நன்னாளே. கவலைகள் பனிப்புகார் எனக் கலைந்தோடும், கவலைகள் பனிப்புகார் எனக் கலைந்தோடும், கலையொடு திரு மரம் இனி உனுள் ஊறும், கலையொடு திரு மரம் இனி உனுள் ஊறும். அவலமும் விழி ஒளி கனலினில் நீறும், அவலமும் விழி ஒளி கனலினில் நீறும். அதிசயம் பல உனை தொடர்ந்திடும் சூழும், அதிசயம் பல உனை தொடர்ந்திடும் சூழும். செவியொடைம்புலனிலும் அமுதமே பாயும், செவியொடு ஐம்புலனிலும் அமுதமே பாயும். சிறகுகள் விரித்து நின் மனம் குறுகாகும், சிறகுகள் விரித்து நின் மனம் குறுகாகும். எவருனை ஜெயிப்பது உலகுனை தேடும், எவருனை ஜெயிப்பது உலகுனை தேடும். இளையவனே இது நினது பொன்னாளே. கவலைகள் பனிப்புகார் எனக் கலைந்தோடும், கலையொடு திருமரம் இனி உனுள் ஊறும். அவலமும் விழி ஒளி கனலினில் நீறும், அதிசயம் பல உனை தொடர்ந்திடும் சூழும். செவியொடைம்புலனிலும் அமுதமே பாயும், செவியொடைம்புலனிலும் அமுதமே பாயும். சிறகுகள் விரித்து நின் மனம் குறுகாகும். எவருனை ஜெயிப்பது உலகுனை தேடும். இளையவனே இது நினது பொன்னாளே. எழு கதிரென எழு, எழு கதிரென எழு, திசைகளைப் பாரு. இசை கவி புனை மனதினில் இதம் சேரு. எழு கதிரென எழு, திசைகளைப் பாரு. இசை கவி புனை மனதினில் இதம் சேரு.
இளமையின் துடிப்பினால் இடர்களைச் சாடு, இளமையின் துடிப்பினால் இடர்களைச் சாடு, இணை கரங்களை தடையுடை கணம் மோது, இணை கரங்களை தடையுடை கணம் மோது, பழிவரும் எனப் பதுங்கிடல் பிழை, பழிவரும் எனப் பதுங்கிடல் பிழை, பாய்ந்து பசிதுடை பலம்பெறு பல களை மேய்ந்து விளை கணம். பழிவரும் எனப் பதுங்கிடல் பிழை பாய்ந்து பசிதுடை பலம்பெறு பகை களை மேய்ந்து விளை கணம், இறையொடு இயற்கையும் சேர்ந்து விருதுகள் தரும் முயல் நிதம் நிதமும் நின்னாளே. எழுகதிர் என எழு திசைகளைப் பாரு, இசை கவி புனை மனத்தினில் இதம் சேரு, இளமையின் துடிப்பினால் இடர்களைச் சாடு, இணை கரங்களை தடையுடை கணம் மோது, பழிவரும் எனப் பதுங்கிடல் பிழை பாய்ந்து பசிதுடை பலம்பெறு பகை களை மேய்ந்து விளை கணம், இறையொடு இயற்கையும் சேர்ந்து விருதுகள் தரும் முயல் நிதமும் நின் நாளே. இறையொடு இயற்கையும் சேர்ந்து விருதுகள் தரும் முயல் நிதமும் நின் நாளே.